ஹலோ,
ஆ மேடம், ஆ சங்கராபுரத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகேங்க சார்.
என் பேர் சத்தியமூர்த்தி.
சரிங்க சார்.
என்னோட டேட் ஆஃப் பர்த் பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு.
பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
எழுபத்தி ரெண்டு மேடம்.
சரிங்க சார். டைமுங்க சார்?
டைம் மாலை ஐந்து மணி மேடம்.
சரிங்க சார். எந்த ஊருங்க சார்?
இப்போ எனக்கு ஆ சங்கராபுரம் மேடம்.
சரிங்க சார். நீங்க வந்து மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரமாங்க சார்?
ஆ ஆமாம் மேடம்.
உங்களோட லக்னம் வந்து சிம்மங்க சார்.
ஆ
இப்போ உங்களுக்கு சந்திர தசையில குரு புத்தி நடக்குதுங்க சார்.
ஓகே.
இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு சந்திர தசைங்க சார்.
ஆ
குரு புத்தி வந்து இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குதுங்க சார்.
ஓகே.
சிம்ம லக்னத்துக்கு வந்து சந்திரன் வந்து எப்பயுமே வந்து சுமாரான பலன் தான் சார் தருவாரு. விரையாதிபதி தசைங்க சார் அவரு உங்களுக்கு.
ஆ ஆ
ஆனா கூட உங்களுக்கு நிக்கிறது வந்து விரையாதிபதியாக இருந்தா கூட வந்து அவர் வந்து நிக்கிறது வந்து அஷ்டமத்துல போய் வந்து நிக்கிறாரு.
ஓகே.
அதாவது ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல நிக்கிறது நல்லதுதான். ஆனா கூட கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க வந்து கவனமா இருந்துக்கணுங்க சார்.
ஓகே.
இப்ப உங்களோட கேள்வி என்னங்க சார்?
இப்போ எனக்கு டைம், நான் ஒரு வேலை பண்ணலாம்னு நினைக்கிறேன். அது பண்ண முடியுமா? முடிய முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரு தொழில் ஏற்கனவே தொழில் பண்ணி இப்போ விட்டுட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
இப்போ திரும்பியும்
இப்ப நீங்க இந்த கேள்வி கேட்ட நேரத்துல உங்களுக்கு ஆருடம் வந்து சிம்மத்துல கேது மேல போய்கிட்டு இருக்குதுங்க சார். ஒரு இரண்டு மாத காலங்கள் மூணு மாத காலங்கள் பிரேக் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க சார்.
ஓகே.
உங்களோட முயற்சிகள்ல வெற்றி உண்டாகுங்க சார்.
இல்லை வேலை அந்த மாதிரி போயிடலாமா? இல்லைன்னா இந்த தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி.
அதாவதுங்க சார், உங்களால நீங்க உங்களோட அமைப்புப்படி நீங்க வந்து வேலைக்கு போறதுக்கு இப்போதைக்கு உங்க மனசு வந்து இடம் கொடுக்கலைங்க சார். ஆனாலும் ஏதாவது ஒண்ணு செஞ்சுதான் ஆகணுமே அப்படின்றதுக்காக நீங்க வந்து இப்ப கேக்குறீங்க.
ஆமா. இல்ல சூழ்நிலை வீட்டுக்கு அப்புறம் வருமானம் வர்றதுக்கான வழி ஏதாவது வருமா?
ஆஹ் அதான் அதாவது அதுதான் நான் இப்ப சொ அந்த நான் சொல்ல வந்த விஷயமே உங்களுக்கு அதுதான். நீங்க வந்து செஞ்சு ஆகணுமேன்றதுக்காக நீங்க வந்து கேக்குறீங்க. ஆனா கூட உங்களோட ஜாதக அமைப்புப்படி லக்னத்தை வந்து குரு வந்து பாக்குறாரு.
ஆமா.
அதனால நீங்க வந்து சாதாரண வேலைக்கெல்லாம் உங்களால வந்து போக முடியாது, போக மாட்டீங்க.
ஆ
ஒரு ரெண்டு மாசம் வெயிட் பண்ணுங்க சார். உங்களோட சூழ்நிலைகள் தானாகவே வந்து மாறிடுங்க சார்.
ஓகே மேடம், ரெண்டு மாசம் வெயிட் பண்ணோம்.
நன்றி சார். ஆஹ் ரெண்டு மாசம் வெயிட் பண்ணுங்க சார். உங்களுக்கு ஜனவரிக்கு மேல கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல சூழ்நிலைகள் ஆரம்பிச்சிருங்க சார்.
Okay madam.
நன்றி சார். நன்றி.
ஓகே, நன்றி. Thank you madam.
ah ah.